Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது IDBI Bank ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பரும் இதை வந்து அவங்க ரெக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இதை பார்க்கணும்னு சொல்லிட்டு. இதுவும் என்னுடைய ரோல தான் இருந்தது, கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இதில் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது ஏஎஸ்எம் சர்வைலன்ஸில் இருக்கிறாங்கிறதே நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, momentum இப்போ டெக்னிக்கலாக நியூட்ரல் இருக்குன்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் கரெக்டிவ் ட்ரெண்ட்லேருந்து ஒரு ட்ரெண்டு ரிவர்ஸ்ல எடுத்திருக்கு. இதை கன்ஃபர்மேஷன் எடுக்கிறதுங்கிறது புல் பேக்கை பேஸ் பண்ணி தான். எந்த அனாலிசிஸ்டும் நமக்கு எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. ஃபண்டமெண்டலா appropriate level of solvency position maintain பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. புக் வேல்யூ கால்குலேஷன் பிரகாரம் நம்ம இரநூறுக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா நாற்பது ரூபா புக் வேல்யூ இருக்கு, இன்டூ ஃபைவ் போட்டோம்னா இரநூறு. அடுத்த வருஷம் புக் வேல்யூ இன்னும் ஒரு ரெண்டு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ ஏறுச்சு அப்படின்னு சொன்னா அதையும் நம்ம வந்து சேர்த்து மல்டிபிள் பண்ணிக்கணும். அவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இதே சமயத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, பீட்டா ஸ்கோர் ஒன்னு புள்ளி எழுபத்தி ஏழு இருக்கு. ரொம்ப ரொம்ப ஹை வாலட்டாலிட்டி ஸ்டாக் இது. இப்ப இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம் ஆனுவலைஸ்டா. இதுல வந்து பார்த்தோம்னா ரீட்டைல் பேங்கிங்ல இருந்து நாற்பத்தி ஏழு பர்சன்ட் ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷனும் நாற்பத்தாறு பர்சன்ட் ட்ரெஷரி கான்ட்ரிபியூஷன்ஸும் இருக்கு. ஸோ இப்போ ரீட்டைல் பேங்க்கும் ட்ரெஷரி ரெண்டும் ஈக்குவலா இருக்கு. அப்படி ஒரு டாமினன்ஸ் இருந்தா கூட பரவாயில்ல, பேங்கிங்ல வந்து இவங்களுக்கு கோர் பேங்கிங் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கலாம். இப்ப நம்ம கேஷ் ஃப்ளோ நம்ம பார்க்கும்போது net cash flow year on year compare பண்ணும்போது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச்சையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்சையும் கம்பேர் பண்ணும்போது நாற்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு percent net cash flow increase ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச்ல ஆறாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் மைனஸ்ல இருந்தது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் ரிப்போர்ட்ல மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மைனஸ்ல இருக்கு.
அதே சமயத்துல இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் வந்து மைனஸ்ல இருக்குங்கிறதையும் நம்ம கவனத்துல கொள்ளணும். இன்னும் நிலைமை சரியாகணும் அப்படிங்கிறத இது இண்டிகேட் பண்ணுது. நம்ம பேலன்ஸ் ஷீட்ல வழக்கமா பார்க்குற மாதிரி இவங்களுடைய அசெட் எவ்வளவு, ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் எவ்வளவு தூரம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. த்ரீ இயர்ஸ் சிஜிஆர் பத்து புள்ளி ஏழாவும் ஃபைவ் இயர்ஸ் சிஜிஆர் அஞ்சு புள்ளி ஒன்பதாவும் இருக்கு. Three years C G R five years சிஜிஆரை காட்டிலும் மேல போறதுனால இன்னமும் இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறது நமது பார்வை. இப்ப இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட்டை பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனுவல் ரிப்போர்ட்டை தான் நம்ம வந்து அக்சஸ் பண்றோம். நெட் ப்ராஃபிட் ஐம்பத்தி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரெவின்யூ இருபது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்ப இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் ஆகும், எபிட்டா மார்ஜின் முப்பத்தி மூணு பர்சன்ட் ஆகும், நெட் ப்ராஃபிட் மார்ஜின் இருபத்தி ஒரு பர்சன்டாவும் இருக்கு. இது எல்லாமே ஹை ரேட்டா போய்கிட்டு இருக்கு. அதே சமயத்துல இபிஎஸும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட டபுள் ஆகுற மாதிரி அதுவும் வந்து மூணு புள்ளி அஞ்சுல இருந்து ரெண்டு ரூபா கிட்டக்க கூடிய அஞ்சு புள்ளி நாலுங்கிற லெவல்ல குரோத் ஆயிருக்கு. இப்ப இது வந்து குரோத் ட்ரெண்டுக்குள்ள வந்திருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஏன்னா ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி மைனஸ்ல இருந்தது, இப்ப பிளஸ்ல வந்து அஞ்சுங்கிற லெவலுக்கு வந்திருக்கு. இதை தாண்டி போச்சு அப்படின்னு சொன்னா பிளாஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்துல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், கிராஸ் என்பிஏ நாலு புள்ளி முப்பத்தி நாலு நாலு புள்ளி ஐம்பத்தி மூணு இருக்கு. இது லெஸ் தென் த்ரீ வரும்போது தான் அக்செப்டபிள் ரீஜனுக்குள்ள வருது. இதனால என்ஐஎம் மூணு புள்ளி தொண்ணூறுன்னு இருக்கு. இது வந்து பிரைவேட் பேங்க்ஸுக்கு எல்லாத்துக்கும் மூணுக்கு மேல இருக்கிறாங்க. இன்னும் சில பேங்க் நல்லா பெர்ஃபார்ம் பண்றாங்கிறத பார்த்துருக்குறோம். நேஷனலைஸ்ட் பேங்கை காட்டிலும் இவங்க கூட தான் பெர்ஃபார்ம் பண்றாங்கன்னு பாக்குறோம். இது சப்சிக்வெண்டா இன்க்ரீஸ் ஆகுதான்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்குங்கிறதையும் நம்ம ப்ரீவியஸ் இயர்ஸோட மேட்ச் பண்ணும்போது நமக்கு தெரியுது. அதே சமயத்துல இன்னமும் இன்க்ரீஸ் ஆகணுமா அப்படின்னு சொன்னாக்க த்ரீ இயர்ஸ் சிஜிஆர் பத்து புள்ளி ஒன்பதாவும் ஃபைவ் இயர்ஸ் சிஜிஆர் பதினாறு புள்ளி ஒன்னாவும் இருக்கு. அதனால இது வந்து ஃபைவ் இயர்ஸ் சிஜிஆர் காட்டிலும் கம்மியா இருக்கு. இதை பீட் பண்ணும்போது தான் இதோடைய வளர்ச்சி கூடுங்கிறது நமது பார்வை. இப்ப இவங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்னா, யாரும் அனலைசஸ் யாரும் எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இதுல சஜஷன்ஸும் கொடுக்கல. அதனால நம்ம நேரடியா குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்குள்ள போயிடலாம். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் இருபத்தி ஒன்பது புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ பதிமூணு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
கியூ டு கியூ கம்பேர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம்னா ஒரு நூறு கோடி ரூபா, நூறு கோடினா எக்ஸாக்டா இல்லை, ஒரு எண்பது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பத்து பைசா கூடி ஒரு ரூபா எண்பது பைசான் இருக்கு. இந்த இபிஎஸ் ஓட ட்ரெண்ட் நம்ம பார்க்கும்போது இபிஎஸ் ஓட டிடிஎம் ட்ரெண்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இந்த குவார்டருக்கு பெரிய சேலஞ்ச் இல்லாம போயிருச்சு. ஏன்னா இவன் வந்து எக்ஸிட் ஆனது ஒன் பாயிண்ட் ஃபோர், இன் ஆனது one point eight, point four நமக்கு வந்து அட்வான்டேஜ் இருந்ததுனால அந்த பாயிண்ட் ஃபோர் இபிஎஸ் ஓட டிடிஎம்ல இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல போயிருக்கு. அதே இது அடுத்த குவார்டருக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி நாலுங்கிறது எக்ஸிட் ஆக போகுது. அப்ப இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மேட்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க இவன் இருபத்தி ரெண்டு புள்ளி நாலாவது எடுக்கணும். அதுக்கு மேல எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ஆர்டர் சஸ்டெயின் ஆகும். அதுக்கு பதில எங்க எவ்வளோ குறைஞ்சாலும் சரி, இதே மாதிரி ஒன்னு புள்ளி ரெண்டு ஒன்னு புள்ளி அஞ்சுன்னு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப பெரிய லெவல்ல டிடிஎம் குறையும். அந்த மாதிரி குறைஞ்சால் இது ஒரு பெரிய லெவல்ல கரெக்ஷன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். சரி, இவன் எப்ப இந்த இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு எடுத்தான்? ஏன்னா நார்மலா பார்த்தோம்னா ஒன்னு ஒன்னு புள்ளி ரெண்டு அந்த ரேஞ்சுக்குள்ளேயே எடுத்துக்கிட்டு இருந்தவன் திடீர்னு எப்படி இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு எடுத்தான்னா, இது மார்ச் மாசத்தோட குவார்டர் ஆனுவல் ரிப்போர்ட்டா குவார்டர் குவார்டர்லி ரிப்போர்ட்ல எடுக்கிறான். அப்போ ஒவ்வொரு குவார்டர்லி ரிப்போர்ட்லயும் அதை மாதிரிதான் கூட எடுத்திருக்கிறானா அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒன்னு புள்ளி ஒன்னு எடுத்திருக்கிறான். அதுக்கு முன்னாடி எல்லாமே பிராக்ஷன்ல இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பெருசா ஒண்ணும் இல்லை, பிராக்ஷன் அப்படியே கண்டினியூ ஆயிருக்கு. ஸோ இப்போ இந்த வருஷம் தான் திடீர்னு ஏறி இருக்கிறான். இதை அப்படியே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கும் மேட்ச் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க இது அதிரி புதிரியா மேல ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி மேட்ச் பண்ண தவறியாச்சு அப்படின்னு சொன்னா கீழே அது வந்து இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் அடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால இதை கொஞ்சம் இந்த ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி பாதி தூரம் ஏத்திட்டு திருப்பி கீழே இறக்கிக்கிட்டு இருப்பாங்க. இதை கொஞ்சம் உஷாரா இருக்கணும். ஒண்ணு ஏத்தாமையே சைட்வேஸ்ல ஏத்திட்டு இருப்பாங்க, ரிசல்ட் வரட்டும் பார்ப்போம் அப்படின்னு. அப்படி இல்லைன்னா பாதி தூரம் குடு குடு குடுன்னு ஏத்திட்டு அதுக்கப்புறம் திருப்பி கீழே அடிச்சு புல் பேக் மாதிரி கீழே அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதையும் நம்ம வந்து கவனத்துல கொள்ளணும், அதையும் நம்ம வந்து மனசுல நிறுத்திக்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ நாலு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஒன்றும் பெரிய லெவல்ல இதுக்கு வந்து சப்போர்ட்டிவ், அதாவது இன்க்ரீஸ் பண்ணணும் பாசிட்டிவ் ஆட்டிடியூடும் இல்லை, டிக்ரீஸ் பண்ணணுங்கிற நெகட்டிவ் ஆட்டிடியூடும் ஹோல்டிங்ல இல்லை. அதனால நியூட்ரலா இருக்கு. வெயிட் அண்ட் சீங்கிற அப்ரோச்ல இருக்காங்களோங்கிறதை நான் யோசிக்க வேண்டியது இருக்கு. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் பாயிண்ட் எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல்கள் என்னன்னாக்க, நான் எடுத்திருக்கிறது நாற்பது ரூபா புக் வேல்யூவாகவும் ஃபேர் ப்ரைஸ் அறுபத்தி ஏழு ரூபாவும் இருக்கு. இப்ப கரண்ட் ப்ரைஸ் எழுபத்தி ஒன்பது ரூபால க்ளோஸ் ஆயிருக்கு. அது ஃபேர் ப்ரைஸுக்கு ஒன்று புள்ளி பதினேழு ரேஷியோல இருக்கு. இப்ப குமுலேட்டிவ் வந்து இபிஎஸ் குமுலேட்டிவ் இபிஎஸ் அஞ்சுன்னு இருக்கு. அப்ப இபிஎஸ் ஓட டிடிஎம் இருபத்தி எட்டுன்னு வருது. இதுக்கு ஆவரேஜ் எஸ்டிமேஷன் ஏழுன்னு வருது. ஆனா இந்த ஏழுங்கிறது மேத்தமெட்டிக்கலா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கரெக்ட். அதே சமயத்துல பிராக்டிக்கலா நம்ம பார்க்கும்போது எக்ஸிட் இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு இருக்கு. இப்ப இந்த ஏழு எடுத்தா அது பத்தாது, இருபத்தி ரெண்டு புள்ளி நாலுக்கும் மேல எவ்வளவு எடுக்கிறாங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். அப்படி வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி நாலுக்கு மேலேயோ இந்த எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா இந்த இபிஎஸ் ஓட டிடிஎம் இருபத்தி எட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல இபிஎஸ் ஓட நெக்ஸ்ட் குவார்டரோட எஸ்டிமேஷன் ஏழு இல்ல அதுக்கு கீழே அப்படின்னு சொல்லி வந்ததுன்னா பன்னெண்டோ பதிமூணோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி பன்னெண்டோ பதிமூணோ வந்துச்சுன்னா பெரிய லெவல்ல இறங்கும். அதனால தான் இந்த ரிஸ்கை நான் என்ன சொல்றேன்னா, இவன் வந்து இருபத்தி எட்டுக்கு ஃபுல்லா ஏத்த மாட்டான், குடு குடு குடுன்னு பன்னெண்டு வரைக்கும் ஏத்திட்டு வெயிட் அண்ட் சி பார்த்துட்டு இருப்பான். இந்த குவார்டருடைய ரிசல்ட் இருபத்தி ரெண்டுக்கு மேல வந்துச்சு அப்படின்னு சொன்னா அப்படியே பிளாஸ்ட் பண்ணி தூக்கிட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, கவனமா இருக்கணும். இவன் பன்னெண்டு வரைக்குமோ பதிமூணு வரைக்குமோ இருக்கக்கூடிய இபிஎஸ் லெவலுக்கு ஏத்துவான். ஏத்திட்டு அந்த இடத்துல நின்னுக்குருவான். இல்லாட்டி பெரிய லெவல்ல கரெக்ஷனை திருப்பி ஏறின தூரத்துக்கு கரெக்ஷனை போட்டுருவான். அதுக்கு அப்புறமா ரிசல்ட் வரும்போது இந்த இருபத்தி ரெண்டு புள்ளி நாலுங்கிறத மேட்ச் பண்ணிச்சு அப்படின்னு சொன்னாக்க அப்படியே பிளாஸ்ட் பண்ணி மேலே ஏத்திட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத மறுபடியும் நான் என்னுடைய கருத்தா நான் சொல்லிக்கிறேன். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவன் வந்து நம்மளுடைய நார்மல் பிஹேவியர்ல இவன் இன்னும் அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகல, கீழே டவுன் சைட் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். அந்த டவுன் சைட் ட்ரெண்டா இருந்ததுனாக்க எண்பத்தி நாலு ரூபால இருந்து அறுபத்தி ஓரு ரூபா இதோடைய பிரைஸ் ரேஞ்சுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த குவார்டருக்கு. அவன் எண்பத்தி நாலு ரூபா கிட்டக்க வந்துட்டான். அப்ப அடுத்த குவார்டருக்கு இப்ப இந்த இந்த குவார்டரோட நெக்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது அது பன்னெண்டுங்கிற லெவல்ல கீழே இறங்குச்சு அப்படின்னு சொன்னாக்க ஐம்பத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ரெண்டுக்கு இறங்கினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது நார்மல் மூமெண்ட்ல எக்ஸ்பனன்ஷியல் என்ன வருதுங்கிறத நம்ம தனியா பார்ப்போம். இப்ப பிளாஸ்ட் நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னாக்க, இவன் இருநூ நூத்தி எண்பத்தி அஞ்சு அதாவது அறுபத்தி ஒன்பது உடைச்சி இவன் மேல போக ஆரம்பிச்சான்னாக்க பிளாஸ்டுக்கான ஸ்கோப் நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து நூத்தி எண்பத்தி அஞ்சுக்கும், அதை உடைச்சு போறான் அப்படின்னு சொன்னாக்க இருநூத்தி பதினெட்டுல இருந்து இருநூத்தி ஐம்பதுக்குமான வாய்ப்பு இருக்கு.
அதையும் தாண்டி பிளாஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறான். நான் எல்லாத்தையும் படிக்கல, ஒரு ஸ்டெப் அப் பண்ணிக்குவோம். அறுபத்தி ஒன்பது உடைச்சு அப் ட்ரெண்ட் அப்படியே சஸ்டெயின் ஆகி ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆச்சுனாக்க நூத்தி ஐம்பத்தி ரெண்டுல இருந்து நூத்தி எண்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப நமக்கு இந்த எக்ஸ்போனன்ஷியல்ல நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் எல்லாத்தையும் சார்ட்ல மார்க் பண்றேன். ஆனா நான் மார்க் பண்ணியிருக்கிறது என்னன்னாக்க, இவன் இன்னமும் சப்போர்ட்டிவ் ரீஜன் டவுன் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான். அந்த டவுன் ட்ரெண்டோட வேல்யூ அந்த சப்போர்ட் ஒன் டூ த்ரீங்கிற லெவல்லையே நான் மார்க் பண்ணியிருப்பேன். இதுல இருக்கக்கூடியது எல்லாத்தையும் நான் சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறேன். நம்ம சார்ட்ல ரெஃபர் பண்ணிக்கலாம். எஸ் டூ ரேஞ்ச் எண்பத்தி எட்டுல இருந்து அறுபத்தி ஒன்னு, இதோட மிட் பாயிண்ட் எழுபத்தி நாலு. இவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், கிட்டத்தட்ட அறுபத்தி ஆறு கிட்டக்க சப்போர்ட் எடுத்துட்டு திருப்பி குடு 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 குடுன்னு எண்பத்தி எட்டு வரை கிட்டக்க ஓடி போயிருக்கிறான். எண்பத்தி ஏழு கிட்டக்க ஓடி போயிட்டு இப்ப கரெக்ஷன் எடுக்கிறான். இப்படி கரெக்ஷன் எடுக்கும்போது இந்த டவுன் ட்ரெண்டு சப்சிக்வெண்டா கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னா அறுபத்தி ஒண்ணுல சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லாம அறுபத்தி ஒன்ன கீழே உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னா ஐம்பத்தி ஒண்ணுலயாவது எடுக்கணும் சப்போர்ட். ஐம்பத்தி ஒண்ணுக்கும் கீழே அடிச்சிட்டான்னாக்க நாற்பத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற எஸ் த்ரீ ரேஞ்சுக்கு ஓடியாந்துரும். இது எப்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி இங்க அவன் இந்த இருபத்தி ரெண்டு புள்ளி ரெண்டு இருபத்தி ரெண்டு புள்ளி நாலுங்கிற கியூ ரிசல்ட் நெக்ஸ்ட் குவார்டருடைய ரிசல்ட் இபிஎஸ் உடைய ரிசல்ட் வராம ஏழோ அதுக்கு கீழேயோ வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து ஐம்பத்தி நா ஐம்பத்தி ஒன்னோ இல்ல அதுக்கு கீழே எஸ் த்ரீ ஆன நாற்பத்தி ஒண்ணுக்கோ இருபத்தி அஞ்சுக்கோ வாய்ப்பு இருக்கு. அப்ப இவன் என்ன பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னாக்க, இவன் இந்த சூழல்ல வந்து பாதி தூரம் திருப்பி எகைன் திருப்பி அந்த பன்னெண்டு வரைக்குமா வருதா அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு தான் எண்பத்தி எட்டு வரைக்கும் வந்திருக்கிறான். இன்னும் கொஞ்சம் ஸ்கோப் இருக்குன்னா நூறு வரைக்கும் போயிட்டு திருப்பி அவன் அந்த இடத்துக்குள்ளேயே சுத்திக்கிட்டு நிப்பான். இருபத்தி ரெண்டை தாண்டி போறான் அப்படின்னு சொன்னா மேல பிளாஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய புரிதல். ஸோ இப்ப கீழே இறங்கினா அறுபத்தி ஒண்ணுங்கிற இந்த லோ இந்த ஜோனோட லோ பாயிண்ட்டை அறுபத்தி ஒன்னை கீழே உடைச்சிட்டான்னா நெக்ஸ்ட் நம்ம கவனிக்க வேண்டியது ஐம்பத்தி ஒண்ணு, அதுவும் கீழே உடைச்சிட்டான்னா எஸ் த்ரீ ஆன நாற்பத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி அஞ்சுங்கிற பிரைஸ் ரேஞ்சுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனா அவ்வளவு தூரம் இறங்குவானான்னு தெரியல. இவனுடைய மூவ்மெண்ட் கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறது நமது பார்வை. சரி, இப்ப இவன் மேல ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க எண்பத்தி எட்டுங்கிறத உடைக்கணும். இப்ப இவன் எண்பத்தி எட்டுங்கிற இடத்துல வந்து சப்போர்ட் இது ரெசிஸ்ட் ஆயிட்டு கீழே இறங்கிட்டு இருக்கிறான். இந்த மிட் பாயிண்டான எழுபத்தி நாலுலயே அவன் அப்படியே மேலே எந்திரிச்சான்னா இது ஒரு புல் பேக் ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வந்துச்சு அப்படின்னு சொன்னா இது ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்டா மாறுச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம கவனிக்க வேண்டிய பிரைஸ் எண்பத்தி எட்டை உடைக்கும் போது மிட் பாயிண்டான நூத்தி நாலு, அதையும் உடைச்சு போறான் அப்படின்னு சொன்னா எஸ் ஒன் ஜோனான நூத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நூத்தி அறுபதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
அப்ப நூத்தி இருபத்தி ஒன்னு, நூத்தி நாற்பத்தி ஒன்னு, நூத்தி அறுபத்தி ஒன்னு இது எஸ் ஒன் ஜோனோட ப்ரைசஸ். நூத்தி ஒன்னு லோ பிரைஸ், எஸ் ஒன் ஜோனோட லோ பிரைஸ், அதோட மிட் பாயிண்ட் நூத்தி நாற்பத்தி ஒன்னு, எஸ் ஒன்னோட ஹை பிரைஸ் நூத்தி அறுபத்தி ஒன்னு. அதை உடைச்சு போகும்போது நம்ம கவனத்துல கொள்ள வேண்டிய பிரைஸ் நூத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து இருநூத்தி எண்பத்தி எட்டு, நூத்தி ஐம்பத்தி நூத்தி எண்பத்தி அஞ்சு, அதுக்கப்புறம் இருநூத்தி பத்து. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.